என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Makkal Nirubar சேனல் நேயர்களே, இப்போது நான் பேசப்போகிற தலைப்பு துரோகங்களை எப்படி மீண்டும் அதிமுகவில் சேர்ப்பது. அதாவது பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய வேண்டும், பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்று சொன்னா இணையலாம். அதுக்கு ஒரு வரமுறை இருக்கு. இப்ப அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டான், கோர்ட்டு கேஸ்ல இருக்கு அப்படின்னா எப்படி இணைவார்கள்? பாதிக்கப்பட்டவனுக்கு அந்த வடு இருக்கும் இல்லையா இதயத்துல, உடலில் மட்டுமல்ல இதயத்திலும் வடு இருக்கும். அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனையில கோர்ட்டுக்கு போயிட்டான்னு வச்சுங்க, மீண்டும் இணைவது சாத்தியமே அல்ல. அந்த மாதிரி நான் இப்போது ஒவ்வொருத்தரையா எடை போட்டு சொல்றேன். சசிகலாவை மீண்டும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அட பா பாவப்பட்ட ஜென்மங்களே, எங்க புரட்சி தலைவர் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு? கோபாலபுரத்துல எல்லா தெருக்களையும் வைத்து போட்டார் கருணாநிதி, ஊழல் பெருவழி கருணாநிதினு சொல்லிதானே அதிமுக உருவாக்குனாரு. அதுக்கு தானே அங்கெல்லாம் பாடுபட்டோம். அதுக்கு தானே இத்தனை நாள் இத்தனை ஆண்டுகள் அங்க அமெரிக்காவில் இருந்தும் கூட அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாமல் ஓட்டு போட்டார்கள். எம்ஜிஆர் மீது அவ்வளவு நம்பிக்கை, ரெட்டையலை மீது அவ்வளவு நம்பிக்கை. சசிகலா யார்? சசிகலா நீதிமன்றத்தாலே ஊழல் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு ஜெயிலில் இருந்தவரா? முட்டா பசங்களா, அண்ணா திமுகவுக்கு ஒரு ஊழல் குற்றவாளி தேவையா? அவரை மீண்டும் இணைக்கணுமா? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க நீங்க? அண்ணா திமுக ஸ்தாபகர் நிறுவனர் எம்ஜிஆர் கொள்கைக்கு விரோதமானவர் சசிகலா. அதாவது ஜெயலலிதாவை சுற்றி ஒரு பயங்கர முள் வேலிகளை போட்டுக்கொண்டு ஜெயலலிதாவை மிரட்டி உருட்டி தோழி என்று பெயர் வாங்கியவர். சரி, இன்னைக்கு எடுத்துருவோம் ஐயா, இது வரைக்கும் விட்டுருங்க. நேற்று ஒரு சர்க்கரை ஆலையில நானூத்தி எழுபது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு கேஸ் போட்டிருக்காங்களே, கேவலம் இல்ல நாய்களா? ஊழல் பேர் வழியே மறுபடியும் அதிமுக சேர்க்கணுமா? அதுக்கு அதிமுக கலைச்சிட்டு போங்கடா, எம்ஜிஆர் பேராவது நல்லா இருக்கும். ஒருத்தனாவது மூளையோட பேசுறீங்களா இல்லையா? அதுவும் எப்போ பிரதமர் மோடி ரெண்டாயிரம் நோட்டு செல்லாது, ஆறாயிரம் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லும்போது நானூத்தி எழுபது கோடி ரூபாய் கைமாறி இருக்கிறது. கையும் களவுமா பிடிச்சானுங்க. இவன் மறுபடியும் இதான் ஜெயில் தான், சந்தேகமே இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு துரோகிய நாம கட்சியை சேர்க்கணுமா? ஜெயலலிதா இருந்தபோது எம்ஜிஆர் படத்தை இருட்டடிப்பு செய்தவர் நீங்க சொல்ற ஆளு. நானூத்தி இருபது கோடி ரூபா ஊழல். நாங்க ஒத்துப்போமா? நாங்கெல்லாம் பச்சை குத்துன தியாகிகள்டா. எந்த வித லாபத்தையும் எம்ஜிஆரிடம் அடையாமல் இன்னைக்கு ரெட்டை இலையோடு நாங்க இருக்கோம். ஞாபகம் வச்சுங்க. இதே சசிகலாவை நீக்கிய தீர்மானத்தில் இதே கோப்பை செங்கோ செங்கோட்டையன் கையெழுத்து போட்டாரா இல்லையா சொல்லு? அப்படி கையெழுத்து போட்ட செங்கோட்டையன் மறுபடியும் இரு பிரிந்தவர்களை இணைக்கணுங்கிறாரு. இந்த புத்தி எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது எங்க போச்சு? மூளை புல் புடுங்க போயிடுச்சா? இல்ல மாடு மேய போயிடுச்சா? இல்ல அடகு வச்சாச்சா? கேட்போமா இல்லையா? எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் படங்களை இருட்டடிப்பு செய்தவர் சசிகலா, இல்லைன்னு சொல்ல முடியுமா? சரி, இன்றைக்கு சசிகலா ஜெயலலிதா மாளிகையை விட பிரம்மாண்டமாக ஒரு மாளிகை கட்டியிருக்காரு. யார் அப்ப வீட்டு சொத்து? சசிகலா என்ன தொழில் பண்ணாரு? ஜெயலலிதா தோழி என்ற ஒரே வார்த்தையை தவிர வேற தொழில் இருக்காயா? சரி, அப்படியே வச்சுங்க. நடராஜன் சாருடைய ஓய்வு ஊதியம் எவ்வளவு கிடைக்கும் சொல்லு? அதுல கட்டினதா இல்ல அவங்க அப்பா வீட்டு சொத்து கட்டினதா? நான் கேட்க மாட்டேமா? ஜெயலலிதாவை ஊழல் செய்ய தூண்டியவரே அவர்தான், இல்லைன்னு மறுக்க முடியுமா? எந்த முகமூடி அணிந்து கொண்டு இல்ல எந்த துணிச்சலோட அவருக்கு நான் வந்து இணைப்பேங்கிறாரு? ஊழலை ஒழிக்க வந்த கட்சி அதிமுக. அந்த கட்சிக்கு வேட்டு வச்சவரே சசிகலா தான். சரி, அதுக்கப்புறம் நம்ம அண்ணே மூணா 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 மூணானே என்ன அர்த்தம்? முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், பூம்பு மாடு மாடு ஐயாவுக்கு என்ன இருக்கு? பூம்பு மாடுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் என்னையா வித்தியாசம்? ஏன் மரமண்டையா ஓன் தொகுதியிலேயே அதிமுக எம்பி பதவி இழந்து விட்டது. நீ அன்னைக்கே ஊரை பார்த்து ஓடி இருக்கணும், உன்னை விட்டு வச்சே தப்பு. சரி, அதே மாதிரி ஜெயலலிதா சமாதி மேல கையை வச்சு அடிச்சு தர்ம யுத்தம் பண்ணிய அந்த தர்ம யுத்தம் பண்ணவனையா மறுபடியும் கட்சியை சேர்க்கணும்னு சொல்ற? ஜெயலலிதா இருக்கும்போது அவருடைய நிழலை பார்த்திருப்பாரா பன்னீர்செல்வம்? காலத்தானே பார்த்தாரு, காலத்தானே தொட்டு கும்பிட்டாரு. அவ்வளவு தைரியத்தோட நீ வந்து ஜெயலலிதா சமாதியில போய் தர்ம யுத்தம் பண்ற. தர்ம யுத்தம் பண்ணி என்னையா கழிச்ச? உங்களோட எத்தனை பேர் எம்எல்ஏ வந்தான் சொல்லு? ஏய்யா உனக்கெல்லாம் மறுபடியும் முதலமைச்சர் ஆசை வரணுமா? ஏதோ ஒரு ஜாக்பாட் அடிச்சது, கொள்ளை அடிச்சு அதை விட்டு ஓடிப்போ. எம்ஜிஆருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு தெரிந்த முன்னாள் அமைச்சர் கா ராசா மோகனுடைய எடுபிடி ஓ பன்னீர்செல்வம். சாட்சி நான் இருக்கேன், எங்க வேணாலும் நிரூபிக்க தயார். அது ஒரு ஒரு காரணத்துக்காக மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறேன். தேவைப்பட்டா விளக்க தேடி யார் வேணா வாங்க.
சரி, புரட்சி தலைவர் மாளிகை இருக்க, அது யாரு வீட்டு காசு? எங்களுடைய ஜானகி அம்மையார் உழைச்சி சம்பாதிச்சதுல வாங்கினது தான் அந்த எம்ஜிஆர் மாளிகை. அண்ணா பத்திரிகையில நான் வேலை பார்த்தேன். அந்த இடம் சத்யா திருமண மண்டபம். எம்ஜிஆர் ஜானகி அம்மையாரை திருமணம் செய்து கொண்ட பிறகு சத்யா திருமண மண்டபத்தை கட்டுறாரு எம்ஜிஆர். ஆக ஜானகி அம்மையாருடைய இடம், எம்ஜிஆருடைய இடம், இப்போ தலைமை கழகம். எந்த முட்டா பயலாவது தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கி சூறையாடுவதற்கு ரவுடி கும்பலை அனுப்புவானா? அனுப்புனது யாரு? இதே பன்னீர்செல்வம். செங்கோட்டையன் சொல்றாரு, சேர்க்கணும் சேர்க்கணுங்கிறாரு, அதான் இந்த பன்னீர்செல்வம். ஏண்டா அதிமுக தலைமை கழகத்தை ரவுடிகளோட காசை கொடுத்து அனுப்பின பன்னீர்செல்வத்தையா மறுபடியும் அதிமுக சேர்க்கணுங்கிறிய? தொலைச்சு புறம் தொலைச்சி. மானம் சூருடு சொரணை உள்ள எந்த அதிமுக தொண்டனும் அதிமுக தலைமை நிலையத்தை அடித்து நொறுக்க வந்த பன்னீர்செல்வத்தை மறுபடியும் சேர்ப்போமா? ஏன் செங்கோட்டையன் நல்லாத்தானே இருந்தீங்க. நாங்கள் உங்களை எம்ஜிஆர் ரசிகராக பார்த்து மகிழ்ந்தவர்கள். சீனியர் செங்கோட்டையன், கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன். அந்த கோபிச்செட்டிப்பாளையனை தோக்கடிச்சது யாரு? திமுக காரன். எதுக்காக தெரியுமா? அந்த வரலாறு பேசவா? சரி, எடப்பாடி முதலமைச்சராக இருந்த போது கடைசி வரைக்கும் அமைச்சராக இருந்து அந்த அமைச்சர் பதவி சுகத்தையும் புகழையும் அனுபவித்தது யார்? இப்ப இணைக்க சொல்றாரு அதே செங்கோட்டையன். ஏ எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கா ஐயா? ஏ காதல பூ சுத்தலாம், உடம்பு முழுக்க பூ சுத்த சொல்றியே. நாங்களாம் இருக்கோம் ஐயா அதிமுக அடிமட்ட தொண்டர்கள். எந்த காலத்திலையும் எந்த காரணத்தை முன்னிட்டும் சசிகலாவையும் பன்னீர்செல்வத்தையும் கட்சியில சேர்க்க மாட்டேன். தினகரன் கட்சி தொடங்கியிருக்காரு, மாபெரும் வீரர், அதிமுக சிற்பி. வாயில ஏதாவது வந்துற போது வேண்டாம். நல்ல மனிதர், படித்தவர், பண்பாளர், நல்லா பேச தெரிஞ்சவர், நல்ல முகலட்சணம் பொருந்தியவர், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே தினகரனை ஏழு வருஷம் அதிமுகவிலிருந்து விலக்கி வைத்து போயஸ் கார்டனுக்குள்ள நுழைய கூடாது என்று தடை போட்டவர் ஜெயலலிதா. இதை ஒத்துக்கிட்டு இருக்காரு தினகரன். சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு? என் நான் ஏழு வருடம் அரசியல் இருந்து விலகி இருந்தேன், விலகி இருக்கிற விரட்டப்பட்டு விலக்கப்பட்டிருந்தாய். சசிகலா ஜெயிலுக்கு போற நேரத்துல தனக்கு ஒரு நம்பகமான ஆள் வேணும்ட்டு மீண்டும் ஜெயலலிதாவுடைய துரோகி, பச்சை துரோகி தினகரனை கூப்பிட்டு மறுபடியும் சேர்க்குது. யாரு? சசிகலா. அப்ப அந்த சசிகலாவும் துரோகி தானே. ஜெயலலிதாவால் நீக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, வெறுக்கப்பட்ட தினகரனை மறுபடியும் நீ சேர்த்துக்கன்னு சொல்றிய, நீ யாருக்குப்பா நல்லவன்? யாருடைய கருத்தை ஆதரிக்கிற சொல்லு. எனக்கு அவர் தம்பி தான். தம்பி செங்கோட்டையன் அவர்களே, நீங்க எந்த காரணத்தை முன்னிட்டு சசிகலாவை மீண்டும் சேர்க்கணும்னு சொல்றீங்க? சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் மூணு பேரையும் சேர்த்தா அதிமுக உருப்படாம போயிடும். இப்போ அதிமுக மானம் உள்ளவர்கள் இரட்டையில காத்துக்கிட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே காரணம், எடப்பாடியார் நாலு வருஷம் ஜெயலலிதா இல்லாமலேயே ஒரு நல்லாட்சியை கொடுத்தாரு. எவனாலே முடியுமா? இதே சசிகலாவால் முடியுமா? தினகரனால முடியுமா? பன்னீர்செல்வத்தால் முடியுமா? சசிகலாவுடைய ஒப்புதலை பெற்றுத்தானே எடப்பாடியார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. சொல்லுங்க, எதுக்கு துரோகிகங்க? பச்சை துரோகிகள் யாரு? சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன். இதே அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், கொள்கை பரப்பு செயலாளர் செங்கோட்டையன் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்று கையெழுத்து போட்டு கொடுத்தவர் தானே. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினதே செங்கோட்டையன் தான். நாலு வருஷம் பதவி சோகத்தை நல்லா அனுபவிச்சுட்டு தேட வேண்டியதெல்லாம் தேடிக்கிட்டு இப்ப வந்து மீண்டும் இணைய வேண்டும். என்னத்துல மீண்டும் இணையணும்? போன தடவை தோத்ததுக்கு காரணமே அண்ணாமலை. ஜெயலலிதாவை பற்றி தரக்குறைவாக பேசாமல் இருந்தால் அந்த சமயத்தில் வெற்றி பெற்றிருக்கும். அண்ணாமலை செய்த துரோகம் இப்போ இப்பவும் அமித்ஷா சொன்னாரு, இப்போ மறுபடியும் உறுதியிட்டு சொல்கிறோம், வீரமுள்ள மானமுள்ள தமிழக எடப்பாடியாரு கூட்டணி ஆட்சிதான் நடைபெறும். ஒரு புசுவா ஒரு பெரிய வானத்தை போடுறாரு அமித்ஷா. அதாவது ஓப்பனா சொல்லணும்னா பிஜேபியின் கருணாநிதி அமித்ஷா. அவர் சொல்றாரு, நாங்க தான் கூட்டணி அரசை வழிநடத்துவோம்னாரு. அடிச்சாரு எங்க ஆளு எடப்பாடியார். அந்த பேச்செல்லாம் இங்க விடாதே அப்பனே அடிச்சாரா இல்லையா? அதுக்கப்புறம் அவரு அமித்ஷா பொத்திக்கிட்டாரு. இதான் நடந்தது. இந்த மாதிரி வீரமா பேச முடியுமா உன்னால? இப்போ ரெண்டும் கட்டானா தவிக்கிறாங்க. மலையாள சொத்து பறி போயிருமே தினகரன். சசிகலா இப்ப ஊழல் வழக்கெல்லாம் இருக்கு, மீண்டும் மறுபடியும் ஜெயிலுக்கு போண்டிய பொறுக்கும் போல்றியே, பயம் சசிகலாவுக்கு. ஓ பன்னீர்செல்வத்துக்கு பையன் அடிச்ச கொள்ளை, பையன் அடிச்ச காம லீலைகள் இதெல்லாம் மறுபடியும் ஓப்பன் ஆயிருமே, பயப்படுறது. நான் சொல்கிறேன், தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் மூணு பேருமே திமுகவுடைய எடுபிடிகள். அண்ணா திமுகவை சீர்குலைக்க வந்த விசேஷ சக்திகள். இதான் உண்மை. ஏங்க மானமுள்ள அண்ணா திமுக எவனாச்சும் இந்த மூணு பேரும் சேர்க்க சம்மதிப்பானா? சரி வேண்டாம், எடப்பாடியாரு நான் இப்போ கேட்குறேன் அண்ணன் தம்பி செங்கோட்டையன் அவர்களே, சசிகலா சொல்லியே தினகரன் கட்சியை கலைக்க மாட்டேங்கிறாரு. ஏன் மறுபடியும் வந்துருவாரோ? சரி வேண்டாம். சசிகலா, ஓ பி எஸ் செல்வம், தினகரன் மூணு பேரும் எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்களா? ஏடா எடப்பாடி தலைமையை ஏற்றுத்தானடா நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றாரு தினகரன். எந்த அடிப்படையில இணைப்பு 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 இணைப்பு? ஏண்டா என்ன இது, அண்ணன் செத்து போனா தம்பிக்கு அண்ணன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வேலையா இது? சொல்லுங்க. ஒருவனுக்கு ஒருத்தி என்னடா சும்மா சர்வசாதாரணமா சொல்றீங்க. அண்ணன் செத்து போனா தம்பிக்கு பொண்டாட்டியை அண்ணன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்ற மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அறிவு இருக்கா உங்களுக்கு? முட்டாள்கள். எனவே எவனும் சொல்லாத, நடக்காததை ஏன்டா சொல்ற? அத்தைக்கு மீச முளைச்சாதானே சித்தப்பா. அத்தை எப்படி மீச முளைக்கும்? தினகரன் எப்படி எடப்பாடியோட சேருவாரு? ஓ பன்னீர்செல்வம் மறுபடியும் சேருவாரா? இல்ல சசிகலா நான் தான் பொதுச்செயலாளர் நான் தான் பொதுச்செயலாளர்னு கோர்ட்டு சொல்லியும் சொல்லிக்கிட்டே இருக்க நீ. ஒரு நாள ஒரு மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் செய்ய முடியுதா சசிகலாவால? இல்ல. இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய உழைப்பினாலும் திறமையினாலும் அசாத்திய நிர்வாகத்தினாலும் அதிமுக கட்டி காப்பாத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு அதிமுகவில் பிளவு ஏற்பட்டால் அது திமுக தான் லாயம். அப்ப இந்த திமுகவுடைய ஏஜென்டாகத்தான் இந்த மூணு பேர் செயல்படுறாங்க. இதை நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். நேயர்களே, உங்களுடைய கமெண்ட்ஸை தயார் செஞ்சு எழுதுங்க. அதே மாதிரி இந்த பதிவு உண்மையான பதிவாக இருக்கும் பட்சத்தில், நேர்மையான பதிவாக இருக்கும் பட்சத்தில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதிமுக பற்றி தெரியாதவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், இணைப்பு இணைப்பு இணைப்புன்னு. வேண்டாம், இதோட நிறுத்திங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.